நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஆன்மீகவாதியும் சேலம் ISKCON கோவிலினுடைய நிர்வாக அதிகாரியுமான திரு ஸ்ரீராமதாசன் அவர்கள். அவரிடம் ஆன்மீகம் மற்றும் ஆன்மீகம் கலந்த அரசியல் சார்ந்த பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். ஹரே கிருஷ்ணா.
நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன். கிருஷ்ணர் கருணை.
சார், இப்போ தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான ஒரு மதம் சார்ந்த ஒரு பிரச்சனையாக போயிட்டு இருக்கிறது இந்த திருப்பரங்குன்றம் மலை விவகாரம். அது இப்போ ஓரளவு கொஞ்சம் ஒரு அமைதி நிலை திரும்பி இருக்கு அப்படின்னாலும் கூட இன்னமும் அது முற்றுப்புள்ளி வைக்கப்படல அப்படின்னு தான் பார்க்கப்படுது. அந்த கேசஸ்லாம் கூட இப்போ கோர்ட்டில் வந்து இது பண்ணிட்டாங்க. நீங்களே சண்டை போட வச்சிருவீங்க போல, அங்கே இருக்கிறவங்களாம் எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் தான் இருக்கிறாங்க, நீங்களே சண்டை போட வச்சிருவீங்க போல அப்படின்றதுல அந்த மலை வந்து முருகனுக்கு உரித்தானதா இல்லை சிக்கந்தர் மலைன்னு சொல்லப்படுறது சரியா அப்படிங்கிறதுல தான் இந்த விஷயமே இருக்குது. அப்படின்ற போது ஒரு மதம் சார்ந்த ஒரு பிரச்சனை ஒரு பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிற வகையிலான இந்த சூழல் தேவைதான் நினைக்கிறீங்களா? அந்த பிரச்சனையில நீங்க முதல்ல பார்க்கிற விஷயம் என்ன?
முதல்ல இரண்டு விஷயங்களா பார்ப்போம் இதை. ஒன்று வந்து இது தேவையா தேவையில்லையா அப்படின்றது ஒரு விஷயம். ரெண்டாவது, இன்னைக்கு நம்ம பண்ணுகின்ற இந்த சனாதன தர்மத்தினுடைய கோட்பாடுகள் என்ன சொல்கின்றன, அதன்படி எப்படி வந்து ஒரு வழிபாட்டு தலம், ஒரு திருத்தலம் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த திருத்தலம்ன்றது எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருந்தது அப்படின்றதையும் பார்ப்போம். இப்போ இரண்டு விஷயங்கள் முதல்ல சொன்ன முதல் விஷயங்களை சொன்னதுல நம்மளுடைய இந்து மதம்னு சொல்லக்கூடிய இந்த சனாதன தர்மத்துல காலம் காலமாக சில திருத்தலங்கள் வந்திருக்கு. இது வந்து நம்மளுடைய புராணங்கள் வழியாக அல்லது நம்மளுடைய இலக்கிய நூல்கள், நம்ம சொல்ல சங்ககால இலக்கிய நூல்கள், இதில் எதை எடுத்தாலுமே எந்தெந்த இடங்கள் திருத்தலங்கள், எந்தெந்த ராஜாக்கள் அதை வந்து ஸ்தாபனம் செய்தார்கள், அதற்கு ஒரு பிராண பிரதிஷ்டை, அதற்கு ஒரு ஆகம வழிமுறைப்படி அதில் ஒரு வழிபாட்டு தலம் நடந்துட்டு இருக்கு. இப்போ என்ன அப்படின்னா, நம்மளுடைய புராணங்கள் படி பிராண பிரதிஷ்டைன்னு நடந்து விட்டால் ஆக கடவுளே தானாக வந்து அங்கே வீட்டிருக்கின்றார்ன்றதான் அர்த்தம். நம்ம என்ன பண்றோம், தினமும் கோயிலுக்கு போறோம். எதற்கு போறோம்? கடவுளை தரிசனம் செய்ய. என்ன சொல்லுவோம்? தரிசனம் கிடைச்சதான்னு கேட்போம். ஸோ கடவுளை போய் நேரில் சந்திப்பதற்காக செல்கின்றோம். எப்படி ஒரு அரசரை பார்ப்பதற்கு நாம் என்ன பண்றோம், ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்குறோம்.
கடவுள் தான் எங்கேயும் இருக்கார் இல்லையா?
அது வரேன், கடவுள் எங்கேயும் இருக்கான்றதான் கோட்பாடு. ஏன்னா அவர் பகவத்கீதை சொல்றார் இல்லையா, சர்வ லோகேஸ்வர, எல்லா இடத்தையும் நான் தாங்க வீட்டு இருக்கேன், ஹிருதயத்தையும் இருக்கேன் அப்படின்னு சொல்றார் அவர். ஆனால் எதற்காக வந்து இன்னைக்கு அந்த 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 நீ கேட்ட ரெண்டாவது இப்போ கேட்ட கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னா, தமிழ்நாடு யாரால் ஆட்சி செய்யப்படுகின்றது? தமிழ்நாட்டு அரசால். தமிழ்நாடு அரசுன்றது எங்க இருக்கு? எல்லா இடங்களையும் இருக்கு. நீங்க இன்னைக்கு இந்த இடத்த தப்பு பண்ணீங்கன்னா கூட தமிழ்நாடு அரசு கீழே தான் தப்பு பண்றீங்க. தமிழ்நாடு அரசுன்றது என்ன பண்ணும்? அதில் அத்தாட்சி பெற்ற அதனுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸோ போலீஸ் அஃபிஷியல்ஸோ அதை வந்து எப்படி பண்ணணுமோ அந்த அரசாட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எல்லா இடத்துலையும் அரசால் வந்து நிற்க முடியுமா? நிற்க முடியாது. அப்போ என்ன பண்றோம், அவர் வீட்டில் இருக்கக்கூடிய இடத்துல போய் அவர் போய் பார்க்கிறோம். இது ஒரு சின்ன உதாரணம். இப்போ நான் என்ன சொல்றேன், கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்கார். ஆனால் அவர் என்ன பண்றார், ஒரு கோயில்ன்ற ஒன்றை ஏற்படுத்தி அதில் சத்சங்கம்ன்றதை ஏற்படுத்தி மக்கள் எல்லாரும் ஒன்று கூடி அதில் ஒரு ஆன்மீகம்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயங்களை அதில் கொண்டு வந்து என்ன ஆகும் அப்படின்னா, இன்னைக்கு நாம வீட்டில் வந்து அந்த ஆன்மீகம்ன்ற அந்த சூழலை ஏற்படுத்த முடியாமல் போகலாம். இன்னைக்கு ஒவ்வொரு வீட்லையும், இன்னைக்கு எங்கள் வீட்டில் கூட ஆன்மீக சிந்தனை உங்கள் வீட்டில் இருக்காது. நான் வந்து கடவுளை இங்கே பார்க்கக்கூடிய மனோபாவத்தை வளர்த்திருக்கலாம், நீங்கள் வளர்த்திருக்க முடியாது. அல்லது நான் தினமும் கடவுளை பார்த்து கொண்டு இருக்கலாம், நீங்கள் கடவுளை பார்க்கவில்லை என்றால் கடவுள் அங்கே இல்லைன்னு அர்த்தம் இல்லை. ரெண்டுக்கு வித்தியாசம் புரியுதுங்களா? அப்ப எல்லா நபர்களும் கடவுள்களை பாமரன் கூட வந்து பார்க்கக்கூடிய விஷயமாக கட்டப்பட்டதுதான் இந்த திருத்தலங்கள், கோயில்கள். அதுல பூஜை புரஸ்காரங்கள் நடக்கிறதுனால அதுல அவர் திருப்திகரமா இருக்கின்றார். அனைவருக்கும் தகுந்த வரன்களையோ தகுந்த விஷயங்களையோ செய்து கொடுக்கின்றார், கோயில்களுக்கு சென்றார். இப்ப பிராண பிரதிஷ்டை பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுல கடவுள் வந்து தானே நீங்கள் ஓதிய மந்திரங்களினுடைய வெளிப்பாடாக நான் வந்து இருக்கின்றேன்ற வந்து ஆமோதித்து விட்டு வந்து இருக்கின்றார் தான் அர்த்தம். இப்போ ஒரு இடத்துல திருத்தலம்ன்றது வந்து விட்டது அப்படின்னா பல ஆயிரம் வருஷம், பல 500 வருஷம், பல வருஷங்கள் நமக்கு தெரியவே இல்லை. இன்னைக்குமே வந்து ஸ்ரீரங்கம் கோயில் எப்போ கட்டப்பட்டது நிறைய பேருக்கு தெரியல, சரிங்களா? ஏன்னா வந்து பிரம்மதேவர் காலத்துல வழிபட்ட விக்கிரகங்கள் தான் இன்னைக்கு வழிபட்டு கொண்டிருக்கும். பிரம்மதேவருடைய வாழ்நாள் எவ்வளவு உங்களுக்கு தெரியுமா? பகவத்கீதையில வருது. பல நாம இங்கிலீஷ்லேயே சொல்ல முடியாது, அவ்வளவு ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு மேலே வாழ்ந்து கொண்டிருக்கார் பிரம்மதேவர். நம்ம ஏழாவது இதில் இருக்கோம், மன்வந்திரில் இருக்கோம், மனுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மனுனுடைய வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கோம். இப்போ என்னாச்சு, அப்ப நாம வந்து ஒரு திருத்தலத்தை அமைத்து விட்டோம், திருத்தலத்தை ஸ்தாபகம் செய்து விட்டோம், அதுக்கு ஒரு பிராண பிரதிஷ்டை செய்து விட்டோம் அப்படின்னா அங்க வந்து கடவுள் இருக்கின்றார். அந்த கடவுளை பார்ப்பதற்கு மக்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அது புனித தலமாக மாறுகின்றது. சாஸ்திரம் என்ன சொல்கின்றது? தீர்த்தானி தீர்த்தானி குர்வந்தி தீர்த்தா. ஒரு தீர்த்தானினா சாதுக்கள் அங்க வந்து அதை தீர்த்தமாக மாற்றுகின்றார்கள். நம்ம தீர்த்தம்னு சொல்றோம் இல்லையா, அந்த தீர்த்தம்ன்ற வார்த்தைக்கு சமஸ்கிருதம்னு அர்த்தம் அப்படின்னா புண்ணியஸ்தலம்னு அர்த்தம். அப்ப தீர்த்தானி, தீர்த்தானினா யாரு? ஒரு சாது அந்த தீர்த்தத்தை தீர்த்தம், சாதாரண இடத்தை தீர்த்தமாக மாற்றுகின்றார் அப்படின்றது அர்த்தம். இப்போ சாதுக்கள் அங்கே இருக்காங்க, அதை பூஜை புனஸ்காரம் நடத்துறாங்க, நம்ம விஷயங்களை பற்றி மக்களுக்கு சொல்றாங்க, அதை கேட்பதற்காக மக்கள் கோயிலுக்கு போகணும். நீங்க இதை பண்றது இல்லை. நம்ம என்ன பண்றோம்? ஒரு அர்ச்சனை பண்றோம், நமக்கு வேண்டிய விஷயங்களை கேட்பதற்காக போறோம். நல்ல விஷயங்களை கேட்க வேண்டும்.
இல்ல, கோயில் கீழே இருக்கு. இப்போ மலை மேல சிக்கந்தர் தர்கா அப்படின்னு இருக்கிறதுனால மலைக்கு அது வந்து இப்போ அந்த அவர்களுக்கான வழிபாடுகள்னு ஒன்று இருக்கு இல்லையா? அப்போ அதுல போய் நம்ம தலையிட முடியாது.
அதான் அதுதான் வரப்போறேன். இல்லை, அதுக்கு தான் வரப்போறேன். அதான் வர்றாங்க. என்ன அப்படின்னா, நான் புரிஞ்ச விஷயத்துல, நான் வந்து சில நண்பர்களை பார்த்து பேசின விஷயத்துல, அவர்களுக்குன்றது என்ன அப்படின்னா ஒரு தொழுகை செய்யக்கூடிய இடமா தான் இருக்கு. இன்னைக்கு நான் வந்து துபாயில் ஒரு பல வருஷங்கள் வேலை பார்த்துருந்தேன், உங்களுக்கு தெரியும். நான் அங்கேயே பார்த்துருக்கேன். என்ன அப்படின்னா, எங்களுடைய ஆஃபீஸ்லேயே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு 5 பேர் சேர்த்து ஒரு சின்ன ஒரு ரூமை எடுத்து அதில் வந்து தொழுகை நடத்துவாங்க. இப்போ நம்மளும் அதை பண்ணலாம். இன்னைக்கு வந்து கலியுகத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள இது என்ன அப்படின்னா சங்கீர்த்தனம், நாம சங்கீர்த்தனம். இன்னைக்கு நீங்கள் ஹாலில் உட்காந்து நாம சங்கீர்த்தனம் பண்ணுறோம், பகவானுடைய நாமங்களை சொன்னோம் அப்படின்னா பகவான் இங்கே வராரு அப்படின்றது தான் ஐதீகமாக இருக்குது. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு ரூம் எடுத்து அந்த ரூமில் வந்து தொழுகை நடத்துகிறாங்க. அதை ஃபேஸ் பண்ணி, அந்த இடத்த ஃபேஸ் பண்ணி அவங்க தொழுகை நடத்துறாங்க. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த ரூமை நாளைக்கு நான் வேறு மீட்டிங்காகவும் யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ நீங்கள் நாம சங்கீர்த்தனம் இங்கே பண்ணீங்கன்னா இந்த ரூமை திருப்பி நம்ம ரெக்கார்டிங் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு பிராண பிரதிஷ்டை செய்து ஒரு விக்கிரகங்களை வச்சுட்டீங்க அப்படின்னா அது வந்து அது அவருடைய வீடு. நீங்க நான் உங்க வீட்டில் வந்து சார் இனிமேல் நான் உங்க வீட்டை வந்து நான் வாழ்ந்துட்டு இருப்பேன், உங்க வீட்டை வந்து ரெக்கார்டிங் பண்ணுவோம் அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்கலாம். நான் உங்களை நிர்பந்தப்படுத்த முடியாது.
நான் டைரக்டா கேட்கிறேன். அப்போ அங்க வந்து மேல ஆடு கோழியில பலியிடக்கூடாதா அப்போ?
இல்ல, அதுதான் நான் திருப்பி சொல்றேன். இது எப்படி இருக்கு அப்படின்னா, நான் ஆடு கோழி பலியிடலாமா பலியிடக்கூடாதான்றது அவங்களுடைய வழிபாட்டு வழிமுறை.
ஆமா.
இப்போ நான் என்ன பண்ணணும், அதான் திருப்பி அதுக்கு தான் வந்தேன், அதுக்குள்ள நீங்க ஸ்டாப் பண்ணிட்டீங்க. உங்க வீட்டுக்கு நான் வரேன், அதாவது உங்க வீடுன்றது முன்னாடியே அங்கே இருக்கு, உங்க வீடுன்றது முன்னாடியே அங்கே இருக்கு, மேலேயே வந்து சிவபெருமானுடைய கோயில் அங்கே இருக்கு. அப்ப என்ன அர்த்தம், உங்களுக்கு தேவையான அங்க பூஜை புனஸ்காரங்கள் அந்த மலையில எப்படி நடக்கணுமோ நடந்து கொண்டு தான் இருக்கு அந்த சிவபெருமானுக்கு ஏற்ற வழிமுறைகள்ல. இப்ப நான் என்ன பண்றோம், நமக்கு தெரியும் இந்த வழிபாட்டு முறையை, அவருடைய வழிபாட்டு முறையை நமக்கு அப்புறம் வந்ததுதான். வந்து எவ்வளவு நாள் ஆச்சு, 2300-400 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்திருக்கு. நம்மளுடைய வழிபாட்டு முறைகள்லாம் நமக்கே தெரியும். இன்னைக்கு ஆராய்ச்சி அகழ்வாராய்ச்சியிலே பார்க்கிறோம். இன்னைக்கு எல்லாத்தையும் நம்மளோட அதை விட முந்தைய வந்ததுதான் நம்மளுடைய வழிபாட்டு முறைகள். அப்ப நம்மளுடைய வழிபாட்டு முறையெல்லாம் அவங்க என்ன பண்றாங்கன்னா, அங்க ஒருத்தர் வரார், சிக்கந்தர்னு ஒருத்தர் வரார். அவர் யார் சிக்கந்தர்ன்ற விஷயம் உங்களுக்கு தெரியும், நியூஸ்ல வந்திருக்கு. இப்ப அவருக்கு நம்ம ஒரு தர்கா கட்டுகின்றோம் அப்படின்னா நாம் என்ன பண்றோம், நாம வந்து அடுத்தவர்களுக்கு இடையூறு இல்லாமல் நம்மளுடைய வழிபாட்டு முறைகளையும் கடைபிடித்தால் அது என்னாகும், அந்த ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தும்.
அதான் இப்போ வரைக்கும் அப்படித்தானே இருக்கு, இணக்கமா தானே இருக்கு. இப்போ கீழே இருக்கிற இந்து மக்களும் கூட அங்க போயிட்டு அவங்களும் அதுல பங்கெடுத்துக்கிறாங்க அப்படின்ற போது அங்க இருக்கிற மக்களுக்கு அதுல பிரச்சனை எதுவும் இல்லையே.
தெரியல எனக்கு. இப்போ அதுதான் இப்போ அந்த மக்கள் இப்போ என்ன, நீங்க ஒரு விசாரணைக்கு என்ன ஆச்சுன்னா, நான் அதை அடிக்கடி சொல்லுவேன், நமக்கு வந்து டெமோக்ரஸின்னு ஒன்று வந்த உடனே என்ன ஆகும்னா, இதுதான் வந்து டெமோக்ரஸினுடைய ஃபேலசி. இங்கிலீஷில் ஒரு வார்த்தை இருக்கு, ஃபேலசிஸ் ஆஃப் டெமோக்ரஸின்னு. அது தமிழ் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இந்த மக்களாட்சின்னு இருக்கு பாருங்க, மக்களாட்சின்னு வந்துட்டாலே இந்த மாதிரி பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஏன் வருது? அவன் இந்த கம்யூனிட்டிக்கு ஒரு ஓட்டு இருக்கு, அந்த கம்யூனிட்டிக்கு ஒரு ஓட்டு இருக்கு, இந்த மக்கள் மத சார்ந்த மக்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி இருக்கு, அந்த மதத்தை சார்ந்த மக்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி இருக்கு. இரண்டு மக்களுமே ஒன்று சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருந்தாலும் தலைவர்கள் விடுவதில்லை. இன்னைக்கு உதாரணத்துக்கு சொல்றேன், எங்களுடைய கோயில் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கு. கோயம்புத்தூர்ல எங்களுடைய கோயில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமா இருந்து கொண்டிருக்கு. அந்த கோயம்புத்தூர் கோயில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒவ்வொரு ஜூன் மாசம் ஜூலை மாசம் ஜெகநாதருக்கு ரத யாத்திரை நடக்கும். நீங்க பார்த்திருப்பீங்க, உலகம் முழுக்க நடக்குது. நீங்க அமெரிக்கா போனாலும் சரி, ஆப்பிரிக்காவில் நடக்குது, எல்லா இடத்துலையும் நடக்குது, நம்ம ஊர்லையும் நடக்குது. நான் சொல்வது ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வந்து அந்த மெயின் கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய அந்த வீதிகளில் அந்த ரத யாத்திரை நடத்துவாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த நடத்தக்கூடிய வீதிகள்லேயே சில மசூதிகளும் இருக்கு, அது இருக்கு, அதுல பிரச்சனை இல்லை. கடந்த 5-6 வருஷங்களாக அந்த இடங்களை ரத யாத்திரை அனுப்புவதற்கு எல்லாருக்கும் வந்து அதே மக்கள் தான் வாழ்ந்து கொண்டிருக்கார்கள், புதுசாக யாரும் வரல. 5-6 வருஷத்துல யாரோ ஒருத்தர் பெருசா வந்து பெரிய தலைவராகவும் யாரும் வரல. ஏன் கடந்த 5-6 வருஷங்களாக வந்து அதற்கு வந்து அனுமதி மறுக்கப்படுகிறது? என்ன காரணம்? நான் கேட்கிற கேள்வி விளங்குது. அப்ப நீங்க சொல்ற அதே கேள்வி தான் இந்த கேள்வி பதிலும். மக்கள் வந்து ஒன்றோடு ஒன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், மக்களுக்கு எந்த விதமான சுணக்கமும் இல்லை.
இல்ல, ஆன்மீக ரீதியாக அந்த மலையின் மீது இருப்பதுன்றது மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்றது இருக்கிறது சரிதானே? ஆன்மீக பார்வையில நான் கேட்கிறேன்.
அப்ப ஆன்மீக பாதை தான் அது. அப்ப ஆன்மீக பாதையில் என்ன இருக்கு? அது திருத்தலமாக மாறிவிட்டது. அந்த மலையே ஒரு திருத்தலமாச்சே. அப்ப நாம என்ன பண்ணணும்? இதுக்கு முன்னாடி எப்படி நடந்தது, எப்ப இது ஆரம்பிக்கப்பட்டது, அல்ல இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் வந்து அடுத்த மதத்தை புண்படுத்தும் விஷயங்கள் நடந்ததா, இதெல்லாம் ஆராய்ச்சி செய்யணும். நமக்கு தெரியல. இன்னைக்கு என்ன விஷயம்னா, சோசியல் மீடியா வச்சு நம்ம ஒரு முடிவு எடுக்க முடியாது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே என்ன ஆச்சு இன்னைக்கு அப்படின்னா, சில விஷயங்களை வந்து ஆராய்ந்து கொடுப்பதில்லைன்றதான் என்னுடைய பார்வையா இருக்கு.
மேல வந்த அந்த தர்கா அதனுடைய வழிபாட்டு முறைகளால அங்க மலை அசுத்தமாகிறது, வேண்டாம் வேற இடத்துல இருக்கணுங்கிறத உங்களுடைய நிலைப்பாடுமான்னு கேட்கிறேன்.
அதில் நான் என்னுடைய நிலைப்பாடு நான் சொல்ல வரல, நான் ஆன்மீக பார்வை தான் சொல்ல வரேன்.
இல்ல ஆன்மீக பார்வையில் நான் சொல்றேன்.
இப்போ நான் சொன்ன பாயிண்ட் புரியுது அவங்களுக்கு, முதல்ல தான் சொன்னேன். இப்போ அவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா, தர்கான்றது ரெண்டு, ஒன்று அவங்க இதுலேயே ரெண்டு விஷயம் இருக்கு.
ம்.
ஒன்று மசூதி, ஒன்று வந்து டோம்புன்பாங்க.
ம்.
டோம்புனா தமிழ் என்ன சொல்வீங்க? டோம்புனா புரியுதுங்களா? பெரிய அவங்களுடைய அவங்களுக்காக வந்து பிரச்சாரம் செய்த நபர்களுடைய அந்த மரணம் இதை வச்சிருக்கிறது அந்த தர்கா, அந்த இது சொல்றது டோம்புன்னு சொல்றது. இன்னொன்று மசூதி. மசூதி எங்கே வேணா இருக்கலாம். நீங்க இதை மசூதி ஆக்கலாம், அடுத்த ரூபா மசூதி ஆக்கலாம், எது வேணா ஆக்கலாம், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ என்னுடைய பார்வை எப்படி இருக்கு அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த மலை ஒரு திருத்தலமாக மாறிய பிறகு நீங்கள் வந்து அதில் வந்து கட்டியிருந்து உங்களுடைய பூஜை புனஸ்காரம் உங்களுடைய வழிபாட்டு முறை நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய வழிபாட்டு முறை அடுத்தவர்களுக்கு இடையூறாக இருந்திருந்தால், இவ்வளவு வருஷங்கள் காலங்கள் இடையூறாக இருந்திருந்தால், இருக்காமல் இருந்ததால் தான் நடக்க முடிஞ்சது. இன்னைக்கு ஏன் பிரச்சனை வருதுன்றதை அவங்க தலைவர்களே ஆராய்ச்சி செய்யணும். நாம் என்ன பண்றது, எப்படி இணக்கமா வாழ்வது, இதை வந்து நம்ம இன்னும் பெருசாக்கணுமா, அல்ல எந்த இதை என்ன கடை. இன்னைக்கு உதாரணத்துக்கு நீங்களே இந்த கேள்வி கேட்டீங்க, எப்படி சுப்ரீம் கோர்ட் சொன்ன மாதிரி தானே இதுவும். அவங்க ரெண்டு பேரும் ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், யாருமே ஒன்றும் சொல்லலை. திடீர்னு இந்த பிரச்சனை எப்படி வந்தது? ஏதோ ஒரு விஷயம் இதற்கு முன்னாடி வருஷம் நடக்காத விஷயம் நடந்ததால் தானே வந்திருக்கணும். நான் கேட்ட கேள்வி விளங்குது. இதற்கு முன்னாடி
இல்லை, நான் இப்போ இந்த பாயிண்ட்டுக்கு வரேன். இந்த பழக்கம் நடைமுறை முன்னாடியிலிருந்து இருந்தது தான் அப்படிங்கிறது தான் அங்கே இருக்கிற மக்களே சொல்றது. ஆனால் திடீர்னு இப்போ பிரச்சனையாகுது.
அது ஏன் ஆகுது?
அதுக்கு நீங்கள் சொன்னதுக்கே வரேன். இப்போ உங்களுடைய இப்போ அந்த கிருஷ்ணர் அந்த ரத யாத்திரை நீங்கள் அங்கே நடத்துறீங்களே கோயம்புத்தூரில், அப்போ கூட இப்போ அந்த ஒரு சில இடையூறுகள் வருதுன்னு சொல்கிறீங்களே, அப்படின்னா உங்களுடைய பழக்க வழக்கம் தவறுன்னு சொன்னால் ஏற்றுக்குவீங்களா?
அரசியலாக்கப்படும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, உங்கள் பூஜை புனஸ்காரங்களோ உங்களுடைய வழிபாட்டு முறைகளை பற்றிய கேள்வி இல்லையே. Who is might is right. டெமோக்ரஸியில் என்னது? Might is right. உங்களுக்கு 100 ஓட்டு இருக்கு, அவருக்கு 10 ஓட்டு இருக்கு. யார் பெரியவர்? அப்ப என்ன பண்ணுவீங்க? உங்களுடைய 100 ஓட்டு நீங்க வந்து தற்காத்துக்குள்ள பார்ப்பீங்க, அவர் அவருக்குள்ள 10 ஓட்டு தற்காத்துக்குள்ள பார்ப்பார். அப்ப எங்க பூஜை வருது, எங்க ஆன்மீகம் வருது? ஆன்மீகம்ன்ற பாதைக்குள்ள போகும்போது ரெண்டு பேரும் உட்கார்ந்து, ஆன்மீகவாதிகள் உட்கார்ந்து பேசி அவங்களே வந்து ஒரு தீர்வு கிடைக்க முடியும். எப்படி நீங்க அரசியலாக்கி விட்டீங்களோ, அவர்கள் செய்து வந்த முறையிலேயே எந்த விதமான மாற்றமும் இல்லை என்றால் ஏன் பிரச்சனை இந்த வருஷம் வருது?
அது கிளப்பப்படுவது தானே இப்போ.
அதே தான் திருப்பி சொல்றேன். அப்ப என்ன அர்த்தம்? இது கிழக்கப்படுவதற்கு எப்படி நீங்க பிரச்சனையை தீர்வு காண முடியும்? ஆன்மீக பாதையில் எப்படி யோசிக்க முடியும்? ஏன்னா ஆன்மீகத்தை கையை விட்டு போயாச்சு. அது போன வருஷம் வரைக்கும் ஆன்மீக சிந்தனையில இருந்தது, இந்த வருஷம் அரசியல் சிந்தனைக்கு போயிடுச்சு. அப்ப திருப்பி ஆன்மீக சிந்தனை என்னன்னு கேட்டு என்ன பிரயோஜனம்? நான் கேட்கிற கேள்வி விளங்குதுங்களா? அப்ப நான் வந்து என்ன சொல்றேன், நீங்க அரசியலாக்குறதுக்கு முன்னாடி இதை எப்படி சுமூகமா பண்ணிக்கணும்னு நினைச்சது போன வருஷம் நடந்து கொண்டிருந்தது பல வருஷங்கள், 100 வருஷங்கள் 200 வருஷங்களா. அதுல இப்ப என்ன பண்ணிட்டோம், அதை வந்து ஒரு ஆன்மீகம்ன்ற தளத்திலிருந்து அரசியல் தளத்துக்கு கொண்டு போயிட்டோம். அப்ப இன்னைக்கு நான் போய் ஆன்மீகத்தை பத்தியே பேச முடியாது, இந்துக்களும் பேச விட மாட்டாங்க, இஸ்லாமியர்களும் பேச விட போறது இல்லை. ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, போராட்டம் நடத்தி கொண்டிருப்பாங்க, யாருக்கும் தீர்வு கிடைக்க போவதில்லை. இதுல என்ன ஆகும்னா சில கொலாட்ரல் டேமேஜஸ் நடக்கும். கொலாட்ரல் டேமேஜஸ்னா புரியுதுங்களா? யாராவது அப்பாவிகள், நம்ம எப்போதும் சொல்லுவோம், இந்த நாடு இந்த நாடு வந்து சண்டையிட்டுக் கொள்கிறது, நடுவில் நின்று ரெண்டு பேர் இறந்து போயிடுவாங்க. இதுல ஆன்மீகம்ன்ற போர்வை வரும், ஓட்டுன்ற போர்வை வரும், ஜாதின்ற போர்வை வரும். அதனால தான் என்ன பண்ணணும் அப்படின்னா, பிரிவுகளை குறைப்பதற்கு நம்முடைய அரசியல்ல வந்து மக்கள் யோசிக்கணும். அதனால தான் திருப்பி சொல்றேன், தலைவர்களை தேர்ந்தெடுப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். தலைவர்களை நாம் தவறான தலைவர்களை தேர்ந்தெடுத்ததன் காரணமாக தான் நம்ம இதுல ஒரு இங்கிலீஷ்ல ஒரு பழமொழி இருக்கு, people get what they deserve. இது வந்து American proverb, people get what they deserve. மக்களுக்கு அவருடைய தகுதிக்கு தகுந்த தலைவர்களே தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்கள். உங்களுக்கு என்ன புரியல? இந்த தலைவனை தேர்ந்தெடுத்தால் நாளைக்கு என்ன இடையூறு வரும்னு யோசிக்காமல் தேர்ந்தெடுத்து விட்டீர்கள். அவர்கள் இடையூறு தான் கொடுப்பார்கள்.
இங்க முருகனே வந்து ஒரு அசைவம் விரும்பிய சாப்பிட்ட இல்லை அசைவம் படைக்கப்பட்ட ஒரு கடவுளாக தான் இருந்திருக்கிறார். ஆனால் காலப்போக்கில் வந்த இந்த வைதீகம், ஆரிய வைதீகம்ன்றது அவரை உள்வாங்கியது. இப்போ இருக்கிற கோயில் கட்டமைப்புலாம் கூட அவர்களால் உருவாக்கப்பட்டது. பட் அந்த வழிபாட்டு முறைகள் அப்படிங்கிறதெல்லாம் முன்பு அப்படி கிடையாது. இப்போ வந்து பத்துப்பாட்டு காட்சிகள்னு சொல்லிட்டு அந்த அப்போ இருந்த அந்த சங்க இலக்கிய காட்சிகள் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறதுல கூட இங்கே வந்து ரத்தம் தோய்ந்த அரிசியை வந்து படைப்பது அப்படிங்கிறது தான் அதில் கூட குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை கூட எக்ஸாக்டாக நான் சொல்லணும் அப்படின்னா இதில் மலை அருவியோடு பல வாத்தியங்கள் ஒலிக்க சிவந்த மலர்களை தூவுவாள், அதாவது ஒரு பெண் வந்து படைப்பதாக அதில் இருக்கு. குருதி கலந்த திணை அரிசியை பரப்பி முருகப்பெருமான் மகிழும்படி வாத்தியங்களை ஒலிக்கச் செய்து வழிபடுவாள் அப்படின்னு. குருதி கலந்த திணை அரிசியை பரப்பி முருகப்பெருமான் மகிழும்படி வழிபடுவாள் அப்படிங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அப்போ முருகனே ஒரு அசைவ கடவுளாக தான் இருந்திருக்கிறார். பட் ஒரு சூழ்ச்சிகளாலையும் சதிகளாலையும் அவர்களுக்கான ஒரு சுய லாபங்களுக்காகவும் இப்போ இருக்கிற கட்டமைப்புகள் கொண்டு வரப்பட்டிருக்கு, நடைமுறைகள் கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படிங்கிறது. இதை எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல இது வந்து நான் வந்து ஒரு உதாரணம் சொல்லி உங்களுடைய பதிலை ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறேன். முதல்ல முருகப்பெருமானுடைய வழிபாடு, முருகன்றது யாரு, அவர் எங்கிருந்து வந்தார், அவருடைய நிலை என்ன அப்படின்றத ஸ்கந்த புராணம் விவரிக்கின்றது. ஸ்கந்த புராணம்ன்றது 81,000 ஸ்லோகங்கள் இருக்கிற புராணங்கள்லேயே அதிகமான பெரிய புராணம்.
இதில் ஸ்கந்த புராணமே வந்து ஆரியர்களால் உருவாக்கப்பட்டது, ஆரிய வைதிகத்தால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு.
முடிச்சுக்கிறேன், இதான் வர முடிச்சுக்கிறேன். அதான் வரேன், அதுக்கு தான் வரேன். இப்போ என்னன்னா, ஆரிய வைத்திகம் அப்படின்ற வார்த்தையை இன்னைக்கு இருக்கிற அரசியல் அமைக்கப்பட்ட ஆரிய அந்த நம்மளுடைய பேசியிருக்கோம், இதை பற்றி ஆரியன் இன்வேஷன் தியரியை பற்றி நிறைய பேசியிருக்கோம் நாம நீங்களும். அது எப்படி ஒரு தியரியாக இருக்குது, அதில் வந்து எந்த விதமான சாட்சிகள் இல்லை, மனக்கற்பனையில் இருக்குன்றதை நம்ம நிறைய தடவை பேசிட்டோம். இப்போ இதனுடைய வெளிப்பாடு தான் இந்த நீங்கள் சொன்ன இந்த கூற்றுமே. இது எப்படி வரேன், அதுக்கு தான் வரேன்.
அது ஆரிய கூட விட்டுறலாம், வைதிகத்துக்கு வந்துடலாம், வைதிகம்னு வச்சிடலாம்.
இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, நாங்கள் வந்து இந்த மலைவாழ் மக்களுக்காக ஒரு ப்ரோக்ராம் நடத்தி கொண்டிருக்கோம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இந்த நம்ம இப்போ இருக்கக்கூடிய கல்வராயன் மலையில தான் கருமந்துறைன்னு ஒரு ஊரில், கருமந்துறைன்ற ஊரில் நம்மளுடைய கோயில் இருக்குது, நிலம் இருக்குது. அந்த மக்களோட இணைந்து மக்களுக்கு தேவையான ஆன்மீக பாதைகள் எப்படி கொண்டு வருவதுன்ற விஷயங்களை செய்து கொண்டிருக்கோம். நாங்கள் இருக்கக்கூடிய அந்த கிராமம், அந்த கிராமத்தில் கருமந்துறைன்றது பெரிய ஊர், அது பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் இருக்குது, பகடுப்பட்டு. அந்த கிராமத்து பக்கத்தில் ஒரு ராமர் கோவில் இருக்குது. இந்த ராமர் கோயிலை தான் அந்த மலைவாழ் மக்கள் இது பண்ணிட்டு வராங்க, பூஜை செய்து வராங்க. அவங்க சொல்கிறபடி பார்த்தா 200-300 வருஷத்துக்கு முன்னாடியே இருக்குது அந்த கோயில். அழகான சிலைகள். நான் போயிருக்கேன் அந்த கோயிலுக்கு, நானும் போயிருக்கேன். என்ன விஷயம் அப்படின்னா, அந்த ராமருக்கு வருடா வருடம் அவங்க வந்து ஒரு திருவிழா நடத்துகிறாங்க. அந்த ராமருக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதே மாதிரி நீங்கள் சொல்கிற பலி கொடுப்பாங்க, சரிங்களா? இப்போ வேற ஒரு ராமர் கோயிலுக்கு போங்க, அயோத்தியா ராமர் கோயிலுக்கு போங்க, அல்லது நம்ம ஊரில் இருக்கக்கூடிய மன்னார்குடி ராஜா ராமர் கோயிலுக்கு போங்க. அங்கே வந்து பலி கொடுக்குறாங்களா? கொடுக்கல. ஏன் அந்த மலைவாழ் மக்கள் வந்து பலி கொடுக்குறாங்க? என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்கள் சொன்ன வார்த்தைக்காக வரேன். பழனி கோயிலில் முருகனுக்கு பேர் என்ன?
தண்டாயுதபாணி.
தண்டாயுத பாணி. தண்ட ஆயுத பாணி, தமிழ் வார்த்தையே கிடையாது. தண்டம்ன்றது சமஸ்கிருத வார்த்தை, ஆயுதம்ன்றது சமஸ்கிருத வார்த்தை, பாணின்றது சமஸ்கிருத வார்த்தை. புரியுதுங்களா? இப்போ என்னாச்சு, நமக்கு என்ன விஷயம் அப்படின்னா, இதே முருகனுக்கு பல இடங்கள்ல பலி கொடுத்து கும்பிடக்கூடிய பழக்கம் இருக்கு, இன்னைக்கும் இருக்கு. நீங்க இன்னைக்கு ஏதாவது குக்கிராமங்களுக்குள்ள போனீங்கன்னா முருகனுடைய ஃபெஸ்டிவலுக்கு பலி கொடுத்து பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்கு. எங்களுடைய கோயிலுக்கு பக்கத்துல ஒரு விநாயகர் கோயில் இருக்கு, இன்னைக்கு புதுசாக கட்டிருக்காங்க, அந்த மக்கள் கட்டிருக்காங்க. அதற்கு போன வாரம் திருவிழா நடந்தது, பலி கொடுத்து தான் திருவிழா நடத்தினாங்க. எந்த பிள்ளையார்பட்டிக்கு போனீங்கன்னா பலி கொடுக்குறாங்களா? கொடுக்கல. எதற்காக அதை சொல்றேன்னா, இது போன உங்க சேனலில் பேசும்போது நான் சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னா, வழிபாட்டு முறைகள் முன்னாடி எப்படி இருந்ததுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். முதல்ல வழிபாட்டு முறைகள் எப்படி இருந்தது அப்படின்னா, அந்த மக்கள், அங்கே வாழ்ந்திருந்த மக்கள் என்ன பண்றாங்க, அவங்களுடைய வழிபாட்டு முறைக்கு இஷ்ட தேவதை, குல தேவதை அப்படின்னு ரெண்டு இருக்கு. என்னுடைய இஷ்ட தேவதை ராமர், அயோத்தியா ராமரா இருக்கலாம். குல தேவதை இங்க இருக்கக்கூடிய ஒரு அம்மனாகவோ அல்லது ஒரு பேச்சியப்பனாகவோ வழிபட்டு கொண்டிருந்தார்கள். அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்களுடைய பாரம்பரிய முறைப்படி அவங்க என்ன பண்ணாங்க, கிராமத்துக்குள்ளேயே ஒரு வழிபாட்டு முறையை வச்சிருந்தாங்க. நீங்க எங்க ஊர் சேலம் சைட்லாம் வந்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான கோயில்கள் இருக்கு. அந்த கோயில்களில் ஆரிய, அந்த சொல்ற ஆரிய வைத்தியர்களே கிடையாது. பூஜாரி யாரு? அவங்களுடைய கம்யூனிட்டி ஆட்கள் தான். அதை போய் விசாரிச்சிங்கன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து ஒரு 10-15 தலைமுறை எங்கள் அப்பா தான் பூஜாரி, எங்கள் அப்பா தான் பூஜாரி, எங்கள் அப்பா தான் பூஜாரி. புரியுதுங்களா? அப்போ என்ன அர்த்தம்? தலைமுறை தலைமுறையாக ஒரு கம்யூனிட்டிக்காக ஒரு கோயில் வருது. அந்த கம்யூனிட்டி தான் அங்கே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இன்றைக்கி தான் என்ன பண்ணிட்டோம், பல கம்யூனிட்டி பல இடங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஒரு கம்யூனிட்டியாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவருடைய செயல்பாடுகள் ஒன்று, விவசாயம் பண்ணி கொண்டிருந்தார்கள் அல்லது மீன் பிடித்துக் கொண்டிருந்தார்கள். நம்மளே சொன்னேன் உங்கள்கிட்ட, மீனவர் குடும்பத்தில் வாழக்கூடிய இடங்கள்ல ஒரு வழிபாட்டு முறை இருந்தது. அங்கே யாரை வழிபாட்டாங்க? அவர்களுக்கு தேவையான தேவர்களை வழிபட்டாங்க. அதில் யார் பூஜாரியா இருப்பா? ஒரு வைத்தியரை பூஜாரியா இல்லை. அந்த கோயிலுக்குள்ள வைத்தியரும் வரப்போறது இல்லை. ஏன்னா ஒரு வைத்தியர் அங்கிருந்து யார் நடந்து வந்து இந்த கோயிலை வந்து வணங்கணும்னு வரப்போவதில்லை. இந்த மீனவர்களும் வந்து 1000 கிலோமீட்டர் போய் பழனி முருகனை வழிபடணுன்ற அவசியமும் அன்னைக்கு இல்லை. அப்ப என்ன நடந்தது? பாக்கெட்ஸ் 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 பாக்கெட்ஸா வந்து வழிபாட்டு முறைகள் நடந்து கொண்டிருந்தன. அவங்க என்ன பண்ணுவாங்க, இதே ராமருக்கு கல்வராயன் மலையில் கருமந்துறைன்ற ஊர்ல பலி கொடுத்து வெட்டக்கூடிய பழக்கம் மற்ற இடங்கள்ல இல்லை. அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? மற்ற இடங்கள்ல வந்து ஆரியர்கள் வந்தேரிகள் வந்து மாத்திட்டாங்கன்னு சொல்ல வரீங்களா? நான் என்ன சொல்ல வரேன், இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நான்
இல்லை, நீங்க எது இதுல ஃபர்ஸ்ட் நடந்திருக்கு அப்படிங்கிறதுல தான் இது இருக்கு. இப்போ முருகன் அப்படின்றது இல்லை, முருகன் அப்படிங்கிறவரு முதல்ல ஒரு குறிஞ்சி திணைக்கு உரியவராக இருந்தது அப்படின்றதுதான்.
இல்ல அது சொல்லவே முடியாதுன்னு சொல்ல வரேன். உங்களால ஏன் சொல்ல முடியாதுன்னு சொல்ல வரேன். அது இங்க இது
நீங்க சொல்வது போல பாக்கெட் பாக்கெட்டா எல்லா இடத்துலயும் இருக்குதா? அது ஒவ்வொருத்தரா அதுக்கப்புறம் ஏற்றுக்கொண்டது அந்தந்த பகுதிகளுக்கு உரிய வழக்கத்தின்படி வழிபாடு நடத்தினது. பட் ஆரிஜின் என்னவா இருக்கு அப்படிங்கிறது தான் மேட்டர்.
அதுதான் திருப்பி வரேன். நம்ம அவங்களுடைய ஆராய்ச்சி முறையிலேயே, ஏன் நம்மளே விட்டுருங்க, நான் வந்து பெயரளவில் இருக்கக்கூடிய உங்களுடைய விஞ்ஞானிகளுடைய ஆராய்ச்சி முறையிலேயே ஸ்கந்த புராணம், உங்களுடைய திருச்சிற்றம்பலம் நீங்க சொல்லக்கூடிய திருமுருகனாற்றுப்படை முன்னாடி வந்ததுன்னா அவங்களே சொல்றாங்க.
பதிற்று 10.
நான் சொல்லல, அதை நான் சொல்ல நம்ப மாட்டீங்க. நான் என்ன சொல்ல வரேன், அவங்களுடைய ஆராய்ச்சியில் அதான் சொல்ல வருது. நான் என்ன சொல்ல வரேன், எது முதல்ல வந்ததுனே பார்க்க தேவையில்லைன்ற நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதுங்களா? என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஆகம விதிமுறைப்படி சில கோயில்களில் வந்து இன்னைக்கு பூஜை புரஸ்காரம் நடக்குது. இன்னைக்கே பார்க்கலாம். நீங்க வந்து வைணவ கோயில்களில் ஸ்ரீரங்கத்தில் நடக்கக்கூடிய ஆகம வழி வேற, இங்க திருவல்லிக்கேணியில் நடக்கக்கூடிய ஆகம வழிமுறை தனி, திருப்பதியில் நடக்கக்கூடிய ஆகம வழிமுறை தனி. என்ன அர்த்தம் அப்ப? என்ன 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 புரியுது? ஒரே திருவைணவம் தான், அந்த வைணவத்தில் ஒரே விஷ்ணு வழிபாடு தான். இங்கேயும் யாரை வழிபடுறாங்க? ரங்கநாதரை வழிபடுறாங்க. இங்கே வந்து திருவல்லிக்கேணி பார்த்தசாரதியை வழிபடுறாங்க, அங்கே வந்து வெங்கடேச பெருமாளை வழிபடுறாங்க. மூன்று பேரும் விஷ்ணுவனுடைய ஒரு விரிவாக்கம் அங்கம்னு சொல்லிக்கலாம். ஏன் அங்கேயே ஒரு மாறுதல் இருக்கு? ஏன் மாறுதல் இருக்கு அப்படின்னா, திருப்பி அதான் சொல்ல வரேன். என்ன அப்படின்னா, அங்க இருந்த கம்யூனிட்டிஸ் என்ன பண்றாங்க, அவங்களுடைய வழிபாட்டு வரைமுறைகளை அவங்க வந்து நிர்ணயம் பண்றாங்க. நீங்க சொல்லக்கூடிய பலி இருக்கக்கூடிய விஷயம் இன்னைக்கு நடந்து கொண்டுதான் இருக்கு. பலி இல்லாமல் முருகனை வழிபடக்கூடிய விஷயம் நடந்து கொண்டுதான் இருக்கு. அப்ப எதுக்காக நம்ம எது முதல்ல வந்தது, இவங்க யார் வந்தேரிகளா, இவங்க மாத்திட்டாங்களா, தேவையே இல்லைன்ற நான் சொல்ல வேண்டிய எல்லா கோயில்களையும் முதல்ல சொன்ன விஷயம்
இல்லை, அது தேவையில்லை அப்படிங்கிறது வந்து நீங்கள் என்ன பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து சொல்கிறீங்களோ, பட் ஆனால் இங்கே பிரச்சனைகள் வருதுன்றது அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் வருதுன்றதுனால தான்.
இல்ல. பிரச்சனைகள்ன்றது எது? நீங்க தேவையில்லைன்றதை புரி.
இப்போது இப்போ முருகன் கோயில்லையும் அந்த நான் சொன்னது போல் அந்த ஆர்ஜின்ல இருந்தபடி ஒரு பலி கொடுக்குற நடைமுறைன்னு இருந்திருந்தா இப்போ இவங்க இந்த விஷயத்தை வச்சு பிரச்சனை ஆரம்பிக்க போகிறதே இல்லை, இல்லைங்களா?
நான் திருப்பி தான் வரேன். இது வந்து நான் திருப்பியும் அதே பாயிண்ட்டுக்கு தான் வரோம். என்ன பாயிண்ட்டுக்கு வரோம் என்ன அப்படின்னா,
முருகன் தமிழ் கடவுள் தானே, நீங்கள் அதை ஒத்துக்கிறீங்களா?
இல்ல எல்லா கடவுளும் தமிழ் கடவுள் தான். இப்ப விஷ்ணு வழிபாடு இருந்தது, அப்ப தமிழ்ல வழிபடலையா? எப்படி நாலாயிர திவ்ய பிரபந்தம் எப்படி வந்தது? அவர் தமிழ் கடவுள் இல்லை, எப்படி தமிழ்ல எதுக்கு சொல்றீங்க? இன்னைக்கு இருக்கிறதுலயே விஷ்ணுவிற்கு மிகச்சிறந்த பாடல் எழுதினது நாலாயிர திவ்ய பிரபந்தம் தான். அது தமிழ்ல தான் இருக்கு. அது தமிழ் நிறைய பேருக்கு இன்னைக்கு தமிழ் மக்களுக்கே தெரியாது, தமிழே தெரியாது நம்ம மக்களுக்கு. ஏன் சிவன் வழிபாடு தமிழ்ல இல்லையா? உலகத்திலேயே மிகப்பெரிய சிவன் கோயில் இங்கே தான் இருக்கு, நம்மளுடைய சோழன் கட்டிய கோயில். அவன் தமிழன் இல்லையா? தமிழ்ல எல்லா வழிபாடும் இருந்திருக்கு. துர்கா தேவிக்கு, கன்னியாகுமரி துர்கா தேவியினுடைய பெருமை ஸ்ரீமத் பாகவதத்துல வருது. நேற்று ஒரு இடத்த நான் பேசும்போது சொன்னேன்.
இல்லை, சிவன் இப்போ பெருமாள் இந்த மாதிரியான இதை அது ஒரு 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 ஃபேமிலி ஸ்ட்ரக்சர் மாதிரி கொண்டுட்டு வர்றது இங்கே தமிழ் கடவுளாக, அதாவது இங்கே தமிழுக்கே உரித்தான அந்த அம்சங்களோடும் இல்லை பழக்க வழக்கங்களோடும் வழிபடப்பட்ட அந்த முருகப்பெருமான் ஒரு சிவனுடைய மகன் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் கொண்டு வந்து இப்போ அதற்குரிய வழிபாட்டு முறைகளெல்லாம் வகுத்து அதனால் இப்போ இங்கே ஆர்ஜினா முருகன் யாருக்கானவராக பேசிக்காக இருந்தாரோ அதையெல்லாம் அவர்களையெல்லாம் புறந்தள்ளி தங்களை முன்னிலைப்படுத்தி கொண்டு இப்படி தான் இங்கே இந்த வைதீகம் வழிபாடுகள் இங்கே வந்து வியாபித்து இருக்கிறது அப்படின்னு நீங்கள் சொன்னது போல எது முன்னாடி வந்திருக்கு பின்னாடி வந்திருக்குன்றதை பார்க்கும்போது இங்கே ஒரு தமிழ் கடவுளாக இருந்தவர் இங்கே தமிழ் சமூகமாக இருந்தது தான் ஆதி அப்படின்றது, ஆதியாக இருந்தது அப்படின்ற போது அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து இதை ஏன் பார்க்க மறுக்கிறீங்க அப்படிங்கிறது.
நான் மறுக்கவே இல்லையே. நான் என்ன சொல்ல வரேன் நீங்க புரிஞ்சுக்கல. நான் என்ன மறுக்கிறேன், நான் மறுக்கல. நான் என்ன சொல்ல வரேன், எல்லா வழிபாடுகளும் இங்கேயும் இருந்தன.
தமிழிலேயே வழிபாடுகள் இருந்தன. இன்னைக்கு நம்ம வந்து எதையும் புதுசாக திணிக்கப்படவில்லை. எதுவுமே அன்றைக்கு வந்தேரிகள் வந்து ஆரியர்கள் உங்களை திணிக்கவில்லைன்றதான் என்னுடைய கூற்று. ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, நான் அதுக்கு தான் உதாரணம் கொடுத்தேன். அவர்கள் வந்து உங்களை திணித்திருந்தார்கள் என்றால் நான் திருப்பி சொல்றேன். இந்த மலைவாழ் மக்களுடைய உதாரணம் சொன்னேன் பார்த்தீங்களா? இந்த மலைவாழ் மக்களுடைய உதாரணம் ஒரு நல்ல உதாரணம். கருமந்துறைன்ற ஊருக்கு பாதை ஏற்படுத்தியது 1930ல தான். எப்படி? 1930களில் பிரிட்டிஷ்காரன் ஏற்படுத்திய பாதை தான் முதல்ல அந்த மலைக்கு போய் மக்கள் போய் பார்த்ததே, அந்த மக்களோட மக்களாக இணைந்து வாழ்ந்ததே. என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, 1930க்கு முன்னாடி யாராவது ஒன்று ரெண்டு பேர் அங்கே போயிருப்பாங்க, ஏதாவது மேலே ஏறி போயிருந்திருப்பாங்க. அது பாதையே கிடையாது. அந்த மக்களும் கீழே வந்து வாழ்ந்தா சரித்திரமும் இல்லை. எப்படி அவங்களுக்கு ராமரை பற்றி தெரிந்தது? அன்றைக்கெல்லாம் செல்போன் கிடையாது, இன்டர்நெட் கிடையாது. எப்படி ராமரை பற்றி தெரிஞ்சது? என்னுடைய கேள்வி புரியுதுங்களா? நான் இதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட. என்ன அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு நீங்கள் சொல்கிற தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு இந்தியா முழுக்க அவரை வணங்கக்கூடிய அனைத்து விதமான கோயில்கள் இருக்கு. எங்கே சொன்னேன் உங்களுக்கு? நான் ஹிமாலயாஸில் சொன்னேன். இன்னைக்கு தமிழ் ஆதி வந்தது, நான் திருப்பி தான் சொல்கிறேன். அவங்க இங்கே வந்தாங்க, நீங்கள் அங்கே போய், நீங்கள் லாஸ்ட் டைமே சொன்னேன் உங்கள்கிட்ட, நீங்கள் அங்கே போய் வச்சிருக்கலாம்னு சொன்னீங்க. அப்போ நான் சொன்னேன், அப்போ ஒரு இந்தியான்றது ஒரு தனி தமிழ்நாடு தனி நாடாக இல்லைன்னு நான் சொல்ல வரேன். ஒரு கலாச்சாரமாக தான் இருந்திருக்கு. எப்படி சங்கராச்சாரியார் வந்து காலடியில் பிறந்து ஹிமாலயாஸ் வரைக்கும் போய் ப்ரீச் பண்ண முடிஞ்சது? ஏன்னா வந்து ஒரே ஒரு சமூகமாக இருந்தது, ஒரே ஒரு சிந்தனையாக இருந்தது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அதை பிரிக்க பார்க்குறீங்க. எப்படி பிரிக்க பார்க்குறீங்க? தமிழ் முதல், ஆரியர்கள் வந்தேரிகள், அவங்க சமஸ்கிருதம் நமக்கு கிடையாது, நாம தனி, நம்மளுடைய முருக கடவுள் தமிழ் கடவுள், மற்றவங்களாம் தமிழ் கடவுள் இல்லை இப்படின்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? பிரிக்க பார்க்குறோம். இன்னைக்கு வீரபத்ரன்னு சொல்றீங்க. வீரபத்ரன் வழிபாடு நடக்கிற தமிழ்நாட்டில் வீரபத்ரன் கேள்விப்பட்டிருப்பீங்க. வீரபத்ரன்றது தமிழ் கடவுளா அவங்களுடைய கடவுளா? வீரபத்ரனுடைய வர்ணனை ஸ்ரீமத் பாகவத புராணத்தில் வருதுங்க. பாகவத புராணம் எழுதி 5000 வருஷம் ஆச்சுன்னு அவங்க சொல்றாங்க. உங்களுடைய ஆர்கியாலஜிஸ்ட் சொல்றாங்க. ப்ரூஃப் படி, எப்படி ப்ரூஃப் படி? சரஸ்வதி நதியை ப்ரூஃப் படி சொல்றாங்க. சரிங்களா? வீரபத்ரன் வழிபாடு எப்போ வந்தது? வீரபத்ரன் யார்? வீரபத்ரன் வந்து சிவபெருமானு கூட இருக்கக்கூடியவர். அவருக்கு என்னென்ன ஆயுதங்கள் இருக்குன்னு இருக்கு பாகவத புராணத்துல. எதுக்கு அவங்க கொடுக்கணும்? சரி, நீங்க அப்ப என்ன சொல்றீங்க? அப்ப முன்னாடியே வந்துருச்சு தமிழ்னு சொல்றீங்க. அப்ப உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அகழ்வாராய்ச்சி முதல்ல அதை நீங்க ப்ரூவ் பண்ணணும்ல. அப்ப நான் கேட்கிற கேள்வி விளங்குதா? நம்ம எதை முதல் எதை முதல்னு போக போத்தான் அதை அன்னைக்கே சொன்னேன். என்ன அப்படின்னா, யாரு பெரியவர் அப்படின்ற விஷயம் தான் இன்னைக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு. யாருமே பெரியவர் இல்லை, கடவுள் தான் பெரியவர் அப்படின்னு நீங்க நம்ப ஆரம்பிச்சீங்க, அந்த பிரச்சனையே வராது. என்ன பிரச்சனை இது? யார் பெரியவன்? தமிழன் நான் பெரியவன், அவன் சமஸ்கிருதம் பெரியவன் இல்லை, நான் தான் முதல், அவங்கெல்லாம் முதல் இல்லை. எதற்கு இந்த கோட்பாடு? எதற்கு இந்த வந்து ஒரு பிரிவு முறை?
அதாவது ஒரு தமிழர்கள்ன்ற பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து சொல்றத பிரிவினை அப்படின்ற இதை அப்படி சொல்ல வர்றீங்க. இப்போ நீங்கள் அதை பிரிவினை உருவாக்குறீங்கன்ற. ஆனால் இங்கே நான் சொல்ல வர்றது என்னன்னா, இந்த வைதிகம் இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர்னு கொண்டு வரும்போது அதில் தான் இந்த மேல் கீழ் இல்லை உள்ளே வரணும் வரக்கூடாது இல்லை அதில் ஒரு பிரிவினைகள் வரப்போகுது.
அதுவும் இல்லை, நான் போன வாரம் உங்களுக்கு சொல்லிட்டேன்.
இங்கே இல்லை இங்கே மதுரையில அந்த இந்த பிரச்சனைகள் அங்க உள்ள இருக்கிற மக்களுக்கு பிரச்சனை வரல, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அவங்களுக்கு இடையில அப்படின்னு சொல்லப்படுவதற்கான அடிப்படை நாதமாக இருக்கிறதே வந்து அவர்கள் வந்து தமிழர்களாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால தான். எங்களுக்குள்ள நாங்கள் சகோதரத்துவமாக இருக்கோம், இதில் என்ன பாரு. இப்போ அங்கே பிரச்சனை எங்கே வருது? இப்போ முருகன் ஒரு சைவம் அப்படின்ற இடத்துல வந்து நீங்கள் அசைவம் பலியிடுறதுனால அப்படி அப்போ பிரச்சனை சைவம் அப்படிங்கிற அந்த இதில் வருது இல்லைங்களா? அப்படி உருவாக்கப்பட்டது அது வைதிகத்தினுடைய ஒரு முன்னெடுப்பு தானே. அப்போ பிரிவினை அங்கிருந்தானே வருது.
இல்ல, அதுதான் சொன்னேன். இல்ல இல்ல, அதை சொல்ல வரல.
அதுக்கு முன்னாடி இருந்த இப்போ தமிழர்கள் அப்படிங்கிறதுக்குள்ள அவங்களுக்குள்ள எந்த ஒரு இதுவும் வரல. இல்லை
இல்ல, அதுதான் நான் சொல்ல வரேன். அதுதான் என்ன சொல்ல வரேன், ஒவ்வொரு கோயிலுக்கும் அதனுடைய வழிபாட்டு முறைகள் வேறு. அதைத்தான் திருப்பி சொன்னீங்க, அதை புரிஞ்சுக்கல. என்ன சொல்ல வந்தேன்? அதே முருகனுக்கு பலியிடக்கூடிய இடம் வேறு. அதே முருகனுக்கு உதாரணத்துக்கு ஐயப்ப சுவாமி இருக்கார்.
இல்லை, இத்தனை காலமாக இருந்திருக்குல்ல, பிரச்சனை எதுவும் வந்தது இல்லைல்ல.
இல்ல, நான் அதை திருப்பி திருப்பி சொல்லிட்டேன்.
வெளியில இருந்து ஒரு குரு, வெளியில இருந்து ஒரு குழு தானே போயிட்டு இப்ப இந்த பிரச்சனையை பண்றாங்க அப்படிங்கிறது தானே மேட்டர்.
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன், நீங்க நான் என்ன சொல்ல வந்தேன் நீங்க புரிஞ்சுக்கல.
இப்போ
என்ன சொல்ல வந்தேன், அந்த கோயிலில் பலியிடக்கூடிய முறை இல்லை. இருக்கா? அந்த கோயிலில் திருப்பரங்குன்றத்துல பலியிடக்கூடிய முறை இருக்கா? இன்னைக்கு இருக்கா? போன வருஷம் இருந்ததா? அதுக்கு முந்தின வருஷம் இருந்ததா? இல்லை. வேற இடங்கள்ல முருகனுக்கு பலியிடக்கூடிய முறைகள் இருக்கு. இருக்கா? இருக்கு. அப்ப நீங்க என்ன சொல்றீங்க, அதே முருகன் தானே இங்கேயும் பலியிடுங்களேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை நீங்க சொல்றீங்க. நான் என்ன சொல்றேன், அதுதான் தவறுன்றேன். இதே வழிமுறை தான் ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற வழிமுறையை கொண்டு போய் நம்ம திருவல்லிக்கேணியில் திணிக்க முடியாது. இதே வழிமுறையை கொண்டு போய் திருப்பதியில் திணிக்க முடியாது. ஒவ்வொரு வழிமுறையும் வெவ்வேறுமான வழிமுறைகள். அந்த வழிமுறைகள் பூஜை புனஸ்காரங்களை பண்ணித்தான் அந்த கடவுளை நம்ம அழைத்திருக்கிறோம். அவர் அந்த பாவத்தில் வருகின்றார். அதனால தான் கிருஷ்ணருக்கு ஒரு பேர் உண்டு, பாவகிரகி ஜனார்தனன். பாவகிரகின்னா புரியுதுங்களா உங்களுக்கு? உங்களுடைய பாவங்களை வெளிப்படுத்துவது தான் கடவுள். நீங்க பலியிட்டு பாவங்களை வெளிப்படுத்துகிறீர்கள். உங்களுடைய பாவத்துக்கு தகுந்த முருகன் அங்க இருக்கின்றார். ஐயப்பன் கோயில்ல என்ன ஆகுது? ஐயப்பன் கோவில்ல நம்ம இப்ப சபரிமலைக்கு போறோம், பிரம்மச்சாரிகள் மட்டும்தான் போகணும், பிரம்மச்சாரியா இருக்கார் அவர், பெண்கள் வரக்கூடாதுன்னு சொன்னீங்க. இதே பாயிண்ட் தான் சுப்ரீம் கோர்ட்ல பேசினாங்க. என்ன பேசினாங்க? உங்களுடைய சென்னையில பெரிய ஐயப்பன் கோவில் இருக்கு, அங்க எல்லா பெண்களும் போறாங்களே, ஏன் அங்க மட்டும் அலோவ் பண்ண மாட்டேங்கிறீங்க? இதே கேள்விதான் முன் வச்சாங்க. இதே மாதிரி நாத்தியர்கள் பேர் முன்னாடி வச்சாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு முன்னாடி. அப்ப என்ன வந்தது? அந்த கோயிலுடைய பூஜை புனஸ்காரங்கள் வேற, இந்த கோயிலுடைய பூஜை புனஸ்காரங்கள் வேற. அதே கடவுள் தான், அவருடைய பாவம் இங்க வேற, அங்க வேற. இந்த ஐயப்பன் கோயிலில் எந்த பெண்களாலும் போக முடியும். இங்க இருக்கு இல்லையா, நம்மளுடைய சென்னையில மிகப்பெரிய ஐயப்பன் கோயில் இருக்கு, ஏன் சபரிமலைக்கு போக முடியல? அவருடைய பாவம் அங்க வேற. நாம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அதே முருகன் தானே திருப்பரங்குன்றத்தை அவன் மாட்டு பலியிடட்டுமே, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்றது தவறுன்ற நான். அந்த கோயில் அந்த வழிமுறை இல்லை, அதை நம்ம திருத்தக்கூடாது, அதை திணிக்கக்கூடாது. இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், நாம திணிக்குன்னு ஆரம்பிக்கும் போது தான் அவங்க பிரச்சனை பண்ணிக்கிறாங்க. எங்களுடைய வழிமுறை வேற மாதிரி இருக்கு, நீங்க ஏன் திணிக்கிறீங்கன்னு அந்த ஊர் மக்கள் தானே கேட்கறாங்க.
அப்ப நாம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, முதல் விஷயம் என்ன தெரியுமா? விஷயம் என்ன? அரசியலுக்கு முன்னாடி ஆன்மீக சிந்தனைகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறத மறுத்துட்டோம். நம்ம நல்ல விஷயங்களும் உண்மையான விஷயங்களும் மக்களுக்கு கொண்டு போய் சேரவே இல்லை. நம்மளுடைய ஆகம விதினா என்ன, எப்படி பூஜைனா என்ன, கடவுள்னா யாரு, யார் யார் கடவுள்கள், எல்லா விஷயங்களுமே பாகவத புராணத்தில் இருக்கு. யாரும் படிக்கிறது இல்லை, புரிஞ்சுக்கிறது இல்லை. தமிழ்ல இருக்கு. இன்னைக்கு நான் தமிழ்ல பேசி கொண்டிருக்கேன். எனக்கு அவ்வளோ தூரம் வந்து சம்ஸ்கிருதம் தெரியாது. நான் தமிழில் தான் நான் படித்தேன். நான் ஒரு தமிழன், தமிழில் படித்து உங்களுக்கு பேசி கொண்டிருக்கேன். எல்லாமே தமிழில் இருக்கு. ஏன் படிக்க மறுக்கிறோம்? ஏன்னா இன்னைக்கு ஒரு சென்டிமெண்டலிசம்குள்ளே போயிட்டோம். என்னுடைய முறைப்படி நான் கற்றுக்கணும்னு ஆர்வம் இல்லை. என்னுடைய முறை என்ன? என்னுடைய நீ சொன்னீங்க தமிழன் பாரம்பரியம், கற்றுக்கொள்ளுங்களேன். அப்ப ஏன் கற்றுக்கிற மாட்டேங்கிறீங்க? கன்னியாகுமரியில் எப்படி வழிபட்டு கொண்டிருக்கிறாள் துர்காதேவி, கண்டுபிடிங்களேன். ஏன் வந்து 1700 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ கட்டப்பட்ட கோயில் பிரகதீஸ்வரா கோயில், கண்டுபிடிக்கிற என்ன வழிமுறை இருக்குட்டு ஏன் மறுக்கிறீங்க? அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, பாரம்பரியத்தின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால், பாரம்பரியத்தின் மீது ஆர்வம் இருந்தால் அதற்கும் வழிமுறை இருக்கு. அரசியல் மீது ஆர்வம் இருந்தால் நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை.
தற்போது வரைக்கும் பல்வேறு ஆன்மீகமும் அரசியலும் கலந்த விவகாரங்களாக இருக்கட்டும், இப்போ ஆன்மீகம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், அது தொடர்பான பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
ரொம்ப நன்றி. ஹரே கிருஷ்ணா.